எட்டாம் வகுப்பு கவிதை பேழை இயல் ஒன்று தமிழ்மொழி வாழ்த்து. நுழையும் முன் மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டும் அன்று. அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது. உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராகக் கருதி போற்றி வந்துள்ளனர். புலவர்கள் பலர் தமிழைப் பல வகையாக வாழ்த்திப் பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் ஒன்றைப் பார்ப்போமா? நூல்வெளி. எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று கவிதை பேழை இயல் ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ள தமிழ் மொழி வாழ்த்து என்ற பாடலின் ஆசிரியர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் கவிஞர் மட்டும் அல்ல. இவர் சிறந்த எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலைப் போராட்ட வீரர் என்று பல பன்முக ஆற்றல் கொண்டவர். அது மட்டுமல்ல, சி. சுப்பிரமணிய பாரதியார் ஆகிய இவர் இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலைப் போருக்கு வித்திட்டவர். கவிதைகள் மட்டுமன்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசனக் கவிதைகளையும் சீட்டுக் கவிகளையும் எழுதியவர். பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை சிந்துக்குத் தந்தை, செந்தமிழ்த் தேனீ, புதிய அறம் பாடவந்த அறிஞன், மறம் பாடவந்த மறவன் என்றெல்லாம் புகழ்ந்துள்ளார். நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ள இப்பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ் மொழி வாழ்த்து என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ் கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனை அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே.
பாடலின் பொருள். எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று தமிழ்மொழி வாழ்த்து. பாரதியார் அவர்கள் தமிழ் மொழியை எவ்வாறெல்லாம் வாழ்த்துகிறார் என்ற செய்தியைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. நிரந்தரம் அப்படி என்றால் நிலை பெற்று எப்பொழுதும் உறுதியாக என்று பொருள்படும். பாரதியார் அவர்கள் என்ன சொல்கிறார்? என்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழி என்றைக்கும் நிலை பெற்று நின்று கொண்டு இருக்கக்கூடிய மொழி. அவ்வாறு நிலையாக உறுதியாக புகழோடு இருக்கின்ற என்னுடைய தமிழ் மொழி என்றைக்கும் வாழ வேண்டும் என்று சொல்கிறார். வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வன் அப்படி என்றால் செழுமை அல்லது வளமை என்று பொருள். இந்த ஆகாயம் என்று சொல்கின்ற வானத்தால் சூழப்பட்ட மிக பெரிய ஒரு உலகம். அதைத்தான் இவர் வானம் அளந்தது அனைத்தும், உலகத்தை அனைத்தும் வானமானது அளந்து நிற்கின்றது. அவ்வளவு பெரிய உலகம். அப்படி ஆகாயம் என்று சொல்கின்ற வானத்தால் சூழப்பட்ட உலகத்தில் உள்ள எல்லா செயல்பாடுகளையும் எல்லா செய்திகளையும் முற்றும் உணர்ந்த அனைத்தையும் அறிந்த ஒரு செழுமை பொருந்திய ஒரு மொழியாக என்னுடைய தமிழ் மொழி விளங்குகிறது. அதனால் என்னுடைய தமிழ் மொழியே நீ வாழியவே, நீ எந்நாளும் வாழ வேண்டும் என்று சொல்கிறார் பாரதியார். ஏழ் கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. இந்த உலகமானது ஏழ் கடலால் சூழப்பட்டது. ஏழ் கடல் வைப்பினும், இந்த உலகமானது ஏழ் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் அவ்வளவு பெரிய உலகம். அந்த உலகத்தில் நம்முடைய தமிழ் மொழியானது இந்த உலகம் முழுவதும் தன்னுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கின்றது.
மனம் போல வீசிக்கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு நம்முடைய பாரதியார். எப்படி வீசுகின்றது அப்படி என்றால், நம்முடைய தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட பல நூல்கள் உலகளாவிய எல்லா இடங்களிலும் நிலை பெற்று நிற்கின்றது. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனை உடையதாகவும் நம்முடைய மொழியானது இருக்கின்றது. அதனால்தான் நம்முடைய மொழியில் இயற்றப்பட்ட பல்வேறு வகையான சிந்தனை உடைய நூல்கள் எல்லாம் உலகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் பரவி நிற்கின்றது. இந்த செய்தியைத்தான் பாரதியார் எப்படி சொல்கிறார் பாருங்க. தன்மனம் வீசி இசை கொண்டு. இந்த இடத்துல இசை என்றால் புகழ் என்று பொருள்படும். அதாவது ஏழ்கடலால் சூழப்பட்ட மிக பெரிய உலகில் நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி இலக்கியங்களாலும் இலக்கணங்களாலும் மிகச்சிறந்த மொழியாகவும் திகழ்கின்றது. அந்த இலக்கிய நூல்களும் இலக்கண நூல்களும் அறிவு சார்ந்த நூல்களும் உலகம் முழுவதும் பரவி மனம் என்பது வீசிக்கொண்டிருக்கிறது. அதனால் நமது மொழி புகழையும் அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நமது மொழி தமிழ் மொழி வாழியவே என்று சொல்லுகிறார் நம்முடைய பாரதியார். எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. மேற்சொன்ன இத்தனை காரணங்களால் என்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழியே, எங்களுடைய தமிழ் மொழியே, நீ என்றைக்கும் வாழ வேண்டும், என்றைக்கும் வாழ வேண்டும், செழித்து வாழ வேண்டும். நம்முடைய மொழியை வாழ்த்துகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். சூழ்கலி நீங்க. களி என்றால் துன்பம், துயரம் என்று பொருள். இந்த இடத்தில் நாம் களி என்பதை துன்பம் என்றே பார்க்கலாம். சூழ்களி நீங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் துன்பங்கள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
துன்பம் இருக்கின்றது என்ற என்று சொன்ன நம் பாரதியார் அதை நீக்குவதற்கு ஏதாவது வழி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லியிருக்கிறாரு. இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களை ஏதேனும் ஒரு துன்பமானது சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த துன்பம் நீங்கணும்னா என்ன செய்யணும்? நம் தமிழ் மொழியானது உலகம் முழுவதும் ஓங்கி வளர வேண்டும். உலகம் முழுவதும் தமிழ் மொழி என்பது நிலைத்து நின்றால் ஒவ்வொரு மனிதரையும் பிடித்த துன்பம் என்பது நீங்கும் என்று சொல்கிறார். தமிழ்மொழி ஓங்கி வளர்ந்தால் துன்பம் என்பது நீங்கும் அப்படி என்று தானே நீங்கள் சிந்திக்கிறீர்கள். நமக்கு ஏதேனும் ஒரு வகையில் சில துன்பங்கள் என்பது வருகின்றது என்று நாம் வைத்துக்கொள்வோம். அந்த துன்பம் நீங்கணும் அப்படி என்றால் தலையில் கை வைத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா அந்த துன்பம் நீங்கிருமா? நீங்காது. அந்த துன்பம் நீங்குவதற்கான வழி என்று பார்த்தால் அந்த வழிகள்லாம் எங்கே இருக்குது என்று பார்த்தோம்னா நம் தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட நூல்களில் தான் இருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து நிற்பவர்களுக்கு எல்லாம் தன்னம்பிக்கையான பல கருத்துக்களை தரக்கூடிய நூல்களும் நம்முடைய மொழியில் இருக்கின்றது. என்ன செய்யணும்? அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் படிக்கின்ற பொழுது தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட உன்னதமான கருத்துக்களை நாம் கற்கின்ற பொழுது நம்மை பிடித்த துன்பங்கள் என்பது நீங்கும் என்று சொல்கிறார். அப்படி பார்த்தோம்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய துயரங்கள் என்பது நீங்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் தமிழ் மொழியில் இயற்றப்பட்ட பல்வேறு வகையான நம்பிக்கை தரக்கூடிய நூல்களை படித்தால் போதுமானது. அப்போனா என்ன செய்யணும்? நம்முடைய மொழியானது உலகம் எங்கும் பரவி வாழ வேண்டும். அப்பன்னா துன்பம் தன்னால் நீங்கிவிடும் என்று சொல்கிறார் நம்முடைய பாரதியார் அவர்கள். தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. ஏற்கனவே நாம் பார்த்தோம், உலகம் முழுவதும் இருக்கின்ற நம் மக்களுக்கு துன்பம் என்பது ஏதேனும் ஒரு வகையில் இருக்கின்றது. நீக்குவதற்கான வழியையும் நம்முடைய பாரதியார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
அடுத்து ஏதோ ஒரு தொல்லைன்னு ஒன்று சொல்கிறாரு. அது என்னன்னு பார்ப்போமா? தமிழகத்தில் மிகப்பெரிய தொல்லை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழகத்தில் மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, பொருந்தாத, பொருத்தம் இல்லாத பழமையான கருத்துக்கள் தான். இந்த பொருத்தம் இல்லாத பழமையான கருத்துக்கள் எல்லாம் நம்மை சூழ்ந்து இருப்பதனால நமக்கு சில துன்பங்கள், இடையூறுகள் என்பதெல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தம் இல்லாத பழமையான கருத்துக்களை எல்லாம் நீங்கி நம்முடைய தமிழ்நாடு என்பது பிரகாசமாக ஒளிர வேண்டும் என்று கூறுகிறார் நம்முடைய பாரதியார். மீண்டும் பாருங்க, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தம் இல்லாத பழமையான கருத்துக்கள் எல்லாம் அகன்று நம்முடைய தமிழ்நாடானது சுடர்விட்டு ஒளிர வேண்டும் என்று கூறுகிறார். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. மேற்சொன்ன துன்பங்களும் பொருத்தமில்லாத பழமையான கருத்துக்களும் அகன்று நம் தமிழ் தமிழ்மொழி தாய்மொழி வாழ்க வாழ்க என்று தமிழ்மொழியை வாழ்த்துகின்றார் நமது பாரதியார். வானம் அறிந்தது அனைத்தும். நமது பாட புத்தகத்தில் அறிந்தது அனைத்தும் இருக்கு. நம்ம அப்படி படிக்கக்கூடாது. அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. நம்முடைய தாய்மொழியான தமிழ்மொழி அனைத்தும் அறிந்த மொழி என்பது எல்லாருக்கும் தெரியும். அனைத்தும் என்றால் எது வரையிலும் தெரிந்தது என்று பொருள்? அதற்கு பாரதியார் அவர்கள் ஒரு விளக்கம் சொல்கிறார். வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து. வானம் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வரையிலும் இவ்வுலகம் முழுவதும் உள்ள எல்லா செய்திகளையும் அறிந்த ஒரு மொழி என்றால் நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி என்று சொல்கிறார் நம்முடைய பாரதியார் அவர்கள். பாருங்க, வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் அளவிற்கு அனைத்தும் அறிந்த ஒரு மொழியாக நம்முடைய தமிழ் மொழியானது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, வளர்மொழி, வளர்கின்ற மொழியாகவும், அதாவது எந்நாளும் நமது தமிழ் மொழியானது வளர்ந்து கொண்டிருக்கின்ற மொழியாகவும் இருக்கின்றது. நம்முடைய தாய்மொழியான தமிழ்மொழி வாழியவே. அது மட்டுமல்ல, நம் தாய்மொழியாகிய தமிழ்மொழி என்றைக்கும் வாழ வேண்டும் என்கிறார் நமது மகாகவி. அதனால் மாணவ செல்வங்களே, நம்முடைய கருத்தை உணர்வுகளை அடுத்தவருக்கு பகர்கின்ற ஒரு மொழியான இந்த மொழியை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். நமது தாய்மொழியில் பல நூல்களை படைக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. சொல்லும் பொருளும். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. வைப்பு என்றால் நிலப்பகுதியை குறிக்கும். சூழ்கழி அதாவது சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி. வன்மொழி என்றால் வளமிக்க மொழி என்று பொருள். இசை. இசை என்றால் புகழ் என்று பொருள்படும். தொல்லை. தொல்லை என்றால் பழமை, துன்பம் என்ற பொருளை தருகிறது.
மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். வைப்பு, கடல், பறவை, ஆழி.
விடை வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது என் கூட்டல் ரென்றும், என்று கூட்டல் என்றும், என்றும் கூட்டல் என்றும், என் கூட்டல் என்றும்.
விடை என்று கூட்டல் என்றும்.
வானமளந்தது என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது வான கூட்டல் மளந்தது, வான் கூட்டல் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது, வான் கூட்டல் மளந்தது. விடை வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் அறிந்தது அனைத்தும், அறிந்தனைத்தும், அறிந்தனைத்தும், அறிந்துனைத்தும். விடை அறிந்ததனைத்தும்.
வானம் கூட்டல் அறிந்த என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். வானம் அறிந்து, வான் அறிந்த, வானமறிந்த, வான் மறிந்த. விடை வானமறிந்த.
மோனை சொற்கள். தமிழ் மொழி வாழ்த்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனைச் சொற்களை எடுத்தெழுதுக. வாழ்க வாழிய! எங்கள் என்றென்றும். வாழ்க வாழ்க! வானம் வளர் மொழி. குறுவினா. தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தமிழ் தன் இலக்கிய மணத்தைப் பரவச் செய்து புகழ் கொண்டு வாழ்கிறது.
தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லாப் பொருண்மைகளையும் அறிந்து தமிழ் மேன்மேலும் வளர்கிறது.
சிறுவினா. தமிழ் மொழியை வாழ்த்திப் பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. தமிழ் மொழி எல்லாக் காலத்திலும் நிலைபெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட அனைத்தையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ் மொழி வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட இந்நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மணத்தைப் பரவச் செய்து புகழ்கொண்ட தமிழ் மொழி வாழ்க. எங்கள் தாய் மொழியாகிய தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கி தமிழ் மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படையட்டும். பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ் நாடு ஒளிர்க. தமிழ் மொழி வாழ்க! தமிழ் மொழி வாழ்க! என்றென்றும் தமிழ் மொழி வாழ்க! வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லாப் பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ் மொழி வாழ்க!